எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் முடிவதற்குள் இந்த பன்னிரண்டு ராசியினரும் இந்தந்த தெய்வங்களை வணங்கிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை இந்தந்த தெய்வங்களை வணங்கி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை யாராலும் வெல்ல முடியாது. கண்டிப்பான முறையிலே அவர்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். எது நினைத்து செய்தாலும் அது வெற்றியாகும். அது என்ன அப்படிங்கிறத பத்தி வாங்க விளக்கமா இந்த வீடியோ பதிவிலே பார்ப்போம். ஆம், இந்த ஜூன் மாதம் முடிவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கிறது. இந்த ஜூன் மாதம் முடிவதற்குள்ளார இந்த ராசியினரெல்லாம் இதை செஞ்சிட்டாங்கன்னா இனி பிறக்க இருக்கும் ஜூலை மாதத்தில் அவர்கள் சுபிக்ஷமான பலன்களை அனுபவிப்பார்கள். இறை வழிபாடு அப்படிங்கிறது கிரகங்களினுடைய பெயர்வுகள் காரணமாக மாதா மாதத்திற்கு மாறுபடுகிறது. அதன் பொருட்டு இந்த ஜூன் மாதத்திலே இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை வணங்குதல் வேண்டும், வணங்கினால் சிறப்பு என்பதை இந்த பதிவில் விளக்கமாக பார்ப்போம். முதலிலே மேஷம் ராசிக்கார நண்பர்கள், இவர்கள் முழுக்க முழுக்க விநாயக பெருமானினுடைய வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். விநாயக பெருமானுக்கு ஒரு முறை சென்று, எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, ஒரு முறை சென்றுட்டு ஜோடி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. ரெண்டு அகல் விளக்குகளில் பசு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி விநாயகரை சிரத்தையோடு வழிபட்டு, முடிந்தால் விநாயகர் அகவல் வாசித்து பிரார்த்தனை செய்து கொண்டால் விநாயகரினுடைய அனுகிரகத்தின் காரணமாக உங்களுக்கு சுபிட்சமான நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. ஸோ மேஷ ராசிக்காரர்கள் எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி சிரமம் பார்க்காமல் இந்த ஜூன் மாதம் முடிவதற்குள் அவசியம் விநாயகர் வழிபாடை செஞ்சிடுங்க. ரெண்டாவது ரிஷபம் ராசிக்கார நண்பர்கள், கண்டிப்பாலும் ரிஷபம் ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முடிவதற்குள் துர்க்கை வழிபாட்டை ஒரு முறை செய்துவிட்டால் ரொம்ப நல்லது. அதாவது அம்பிகையின் ரூபங்களிலே மிகவும் சக்தி வாய்ந்த ரூபமாகவும் கேட்டதை அருளக்கூடிய ரூபமாகவும் இந்த துர்க்கை வடிவம் பார்க்கப்படுகிறது. அப்பேற்பட்ட துர்கா தேவியினுடைய அருளை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்று சொன்னால் ஜூன் மாதத்திலே பிறக்கவிருக்கும் ஜூலை மாதத்தில் சிறப்பான பலனை நீங்கள் பெறுவீர்கள்ங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. ஸோ ரிஷபராசிக்காரர்கள் துர்க்கை வழிபாட்டை மனமாற செய்யுங்கள். அடுத்தது மிதுனம் ராசிக்கார நண்பர்கள், கண்டிப்பாலும் மிதுனம் ராசிக்கார நண்பர்கள் அதாவது பலத்தில் இவரை மிஞ்சி யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஹனுமனை வழிபாடு செய்வது சிறப்பு. ஹனுமனினுடைய பலம் அகிலம் அறிந்தது, யாரும் அவருடைய பலத்திற்கு நிகரானவர் இல்லை. பேர்பட்ட அஞ்சனை மைந்தன் வாயுகுமாரன் அனுமனினுடைய அருளை பெறுவது அவசியம். ஆஞ்சநேயர் கோயில் சென்று ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் அனுமன் சாலிஷா வாசிப்பதும் சிறப்பான பலனினை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஜூன் மாதத்திலே இதை செய்தால் வரவிருக்கும் ஜூலை மாதத்தில் சிறப்பான பலனை நீங்கள் பெறலாம். அடுத்து கடகம் ராசிக்கார நண்பர்கள், கண்டிப்பாக கடகம் ராசிக்கார நண்பர்களுக்கு என்ன தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். சிவன் ஆலயங்களிலே உங்களுக்கு பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னுட்டு வீற்றிருப்பார், அவரை வணங்க வேண்டும். தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி, பொதுவாக வியாழக்கிழமை சாற்றுறதுங்கிறது சிறப்புன்னு சொல்லுவாங்க. பட் நம்மளுக்கு நேரம் ரொம்ப குறைவா இருக்குங்கிற காரணகட்டத்தினால எந்த கிழமை வேணாலும் சாற்றிட்டு ரெண்டு ஜோடி நெய் தீபம் ஏற்றிட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலனினை நீங்க பெறுவீங்க. அடுத்து சிம்மம் ராசிக்கார நண்பர்கள், கண்டிப்பாலும் சிம்மம் ராசிக்கார நண்பர்கள் சுபிக்ஷமான பலனினை பெற வேண்டும் என நினைத்தால் சிவன் வழிபாடு செய்திடுங்கள். சிவபெருமானினுடைய மந்திரமான நமசிவய மந்திரத்தை பாராயணம் செய்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம், அது மலை மேல் இருக்கிற ஆலயமாக இருந்தாலும் சரி, ப பழமையான ஆலயமாக இருந்தாலும் சரி, புதிய ஆலயமாக இருந்தாலும் சரி, சிவன் ஆலயம் என்று இருந்தால் போதும். அங்கு சென்றுட்டு சிவனை மனதார வழிபாடு செஞ்சுட்டு சிவன் மந்திரத்தை பாராயணம் செஞ்சுட்டு வழிபாடு செய்யற பட்சத்திலே சிம்ம ராசிக்கார நண்பர்களுக்கு கண்டிப்பாலும் மிகப்பெரிய யோகத்தை அடைவீர்கள்ங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. அடுத்து கன்னி ராசிக்கார நண்பர்கள், இவர்களும் விநாயகரின் வழிபாடை செய்வது சிறப்பான பலனினை கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. விநாயகர் அகவல் வாசிப்பதும் விநாயகருக்கு பிடித்தமான ஆம், சர்க்கரை பொங்கல், ஆம், கொழுக்கட்டை, மோதகம் ஆகியவற்றை தயார் செய்து வைத்து பிரார்த்தனை செய்து வணங்குவதும் சிறப்பான பலனினை பெற்றுத்தரும். விநாயகரினுடைய அருளினை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்று சொன்னால் இந்த ஜூன் மாதம் முடிவதற்குள் கண்டிப்பாலும் ஜூலை மாதத்தில் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு தனவானாக நீங்கள் மாறுவீர்கள் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. அடுத்து துலா ராசிக்கார நண்பர்கள், கண்டிப்பாலும் துலா ராசிக்கார நண்பர்களுக்கு சித்தர் வழிபாடு பொதுவாகவே அவர்களுக்கு ரொம்ப பிடித்த ஒன்றாக இருக்கும். குருமார்களினுடைய வழிபாடும் சித்தர்களினுடைய வழிபாடும் இயற்கையாகவே அவர்கள் செய்வார்கள். இந்த ஜூன் மாதம் முடிவதற்குள் அந்த வழிபாட்டை இவர்கள் செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய சித்த பீடங்களுக்கு சென்று சித்தர்களை வணங்கி சித்தர்களினுடைய அருளை பெற்று நீங்கள் வணங்கினீர்கள் என்று சொன்னால் சிறப்பான பலனினை நீங்கள் பெறுவீர்கள். அடுத்து விருச்சக ராசிக்கார நண்பர்கள். விருச்சக ராசிக்கார நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஆஹ் முருகப்பெருமானினுடைய வழிபாடை செய்யுங்கள். வேலுண்டு வினையில்லை, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என்று சொல்வதற்கு ஏற்ப தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நீங்கள் வணங்கினீர்கள் என்று சொன்னால், அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்கினார்கள் என்று சொன்னாலும், கந்த சஷ்டி கவசத்தை வாசித்தார்கள் என்று சொன்னாலும் சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவது உறுதி. அடுத்து தனுசு ராசிக்கார நண்பர்கள், தனுர் ராசிக்கார நண்பர்கள் பைரவ வழிபாடு செய்வது என்பது இந்த ஜூன் மாதத்திலே பிறக்கவிருக்கும் ஜூலை மாதத்தில் அதிர்ஷ்டகரமான பலன்களை பெறக்கூடிய யோகம் அமைவதை யாராலும் தடுக்க முடியாது. மாலை வேளையிலே பிரதோஷ டைம்ல நீங்க வந்து அருகில் இருக்கிற சிவன் ஆலயம் சென்றுட்டு, அதாவது இந்த அந்திகால பூஜை நடைபெறக்கூடிய சமயத்துல சிவனாலயம் சென்று பைரவரை வழிபாடு செய்து வணங்குவதுங்கிறது சிறப்பான பலனை தனுர் ராசிக்கார நண்பர்களுக்கு சிறப்பான பலனினை பெற்று தருவதாக அமையும். அடுத்து மகரம் ராசிக்கார நண்பர்கள் பெருமாள் வழிபாடு செய்வதின் மூலமாக அற்புதமான பல நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். அதாவது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளை சிரத்தையோடு வழிபாடு செய்வதின் மூலமாகவும் பெருமாளினுடைய மந்திரங்களை பாராயணம் செய்து வேண்டிக் கொள்வதின் மூலமாகவும் மகர ராசிக்கார நண்பர்களுக்கு சிறப்பான பலனை அது பெற்றுத்தரும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே இல்லை. அடுத்து கும்பம் ராசிக்கார நண்பர்கள், இவர்களுக்கும் ஹனுமன் வழிபாடு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ஹனுமன் சாலிஷா வாசிப்பதும் ஹனுமனினுடைய வழிபாடும் உங்களுக்கு மேன்மையான பலன்களை நிச்சயமாலும் பெற்றுத்தரும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அடுத்து மீனம் ராசிக்கார நண்பர்கள், உங்களுக்கு விநாயகர் வழிபாடு சிறப்பான பலனினை பெற்றுத்தரும். விநாயகரினுடைய மந்திரத்தை சொல்வதும் அருகில் இருக்கிற விநாயகர் ஆலயம் சென்று விநாயகருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்வதும் எண்ணற்ற பல நன்மைகளை பெற்றுத்தரும். நண்பர்களே, இந்த வீடியோவில் ஜூன் மாதம் முடிவதற்குள் இந்தந்த தெய்வங்களின் ஆலயங்கள் சென்று அந்தந்த ராசிக்காரர்கள் தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் யாராலும் அசைக்க முடியாத பலத்தினை பெற்று வரவிருக்கும் மாதத்தில் சிறப்பான அனுகூலங்களை பெறுவார்கள் என்பதிலே ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்பரே. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.